வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரும் சர்வலோகத்தின் அதிபதியுமாம் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த ஐந்து மாதங்கள் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கினது. இந்த ஆறாவது மாதத்தின் முதல் நாளிலே இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களோடு கர்த்தருடைய ஆவியானவர் பேச விரும்புகிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்கு நான்கு சொல்லுகிறது, பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. என் அன்பான தேவனுடைய ஜனமே, ஆம், தேவன் உங்கள் வெட்கங்களை மாற்றுகிறவர், அவமானங்களை மாற்றுகிறவர். ஜனங்களை அவமானப்படுத்தலாம், நிந்திக்க வைக்கலாம், தோல்விக்குட்படுத்தலாம், பல்வேறு விதமான அழுத்தங்களை உங்கள் மேலே வைக்கலாம். பயப்படாதீங்க. அழைத்த தேவன் நீங்கள் வெட்கப்படாதபடிக்கு உங்களை நடத்துவார். வெட்கப்பட்டிருந்தால் இரட்டிப்பான நன்மைகளை உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதீங்க, ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.